Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் சர்ச்சைக்குரிய ஆசிரியரை ஏற்க மறுக்கும் புத்தளம். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, நானூற்றி ஐந்து பேர் கைது. மூன்று நாட்களுக்கு நாடு முழுவதும் பல இடங்களுக்கு பூட்டு. டான் பிரியசாத் கொலை அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்கள். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, உயரும் பலி எண்ணிக்கை. மஹிந்த தலைமையில் ஆரம்பமான கூட்டம். நாட்டை உலுக்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், அமைச்சர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். பதிமூன்று சிறுவர்களை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி விபத்து, மூவர் கவலைக்கிடம். யாழில் திடீர் சுகவீனத்தால் குழந்தை உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவியின் மரணம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியருக்கு எதிராக புத்தளத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியரை புத்தளம் சாகிரா கல்லூரிக்கு இடமாற்றம் செய்வதாக கல்வி அமைச்சு நேற்றைய தினம் அறிவித்திருந்தது. இதனை அடுத்து குறித்த ஆசிரியர் தங்களுக்கு வேண்டாம் என கூறி புத்தளம் சாகிரா கல்லூரிக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் இந்த விடயம் தொடர்பான விவாதம் சூடுபிடித்திருந்தது. சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்க தரப்பினர் சபையில் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நானூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தொன்னூற்றி ஒன்பது பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடன், இருநூற்றி இருபத்தி ஒரு பேர் ஐஸ் போதைப் பொருளுடன், எண்பத்தி ஐந்து பேர் கஞ்சா போதைப் பொருளுடன் போலீசாரினால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் போலீஸ் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள இறைச்சி கடைகளை பனிரெண்டாம் தேதி, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் மூட அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மேலும் பல்பொருள் அங்காடிகளில் இறைச்சி விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதுடன் சூதாட்ட விடுதிகள், கெசினோக்கள் மற்றும் களியாட்ட விடுதிகளை மூடுவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அரச வெசாக் விழாவிற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
டான் பிரியசாத் கொலை தொடர்பாக நடைபெற்ற அடையாளம் அணிவகுப்பின் போது இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறித்த அடையாள அணிவகுப்பு இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கொலையை நேரில் பார்த்த மூன்று சாட்சிகள் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கு தவறான திசையில் செல்வதாக தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர்களுக்கு டான் பிரியசாத்தின் கொலைக்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் உண்மையான குற்றவாளிகள் இன்னும் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அடையாள அணிவகுப்பில் முன்னிலையான சாட்சிகளில் இருவர் இரண்டாவது சந்தேக நபரின் உறவினர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபருக்கு நன்கு தெரிந்த உறவினர்களை அடையாள அணிவகுப்பில் முன்னிலைப்படுத்துவது சட்டப்பூர்வமானது அல்ல என வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் டெங்கு நோய் பாதிப்பு அதிகரித்து வருவது குறித்து தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு கவலை தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் இதுவரை பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர் மற்றும் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்று டாக்டர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி மாவட்டத்தில் டெங்கு பரவல் பெருமளவில் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டாலும் அந்த பகுதியில் உள்ள பல சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகள் தொடர்ந்தும் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு பாதிப்புகளை பதிவு செய்து வருகின்றன. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அதிக ஆபத்தான எம்ஓஎச் பிரிவுகளை இலக்காக கொண்டு ஒரு சிறப்பு டெங்கு ஒழிப்பு திட்டத்தை என் டி சி யு அறிவித்துள்ளது. கொசு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை அகற்றுதல், பொது விழிப்புணர்வு மற்றும் சமூக ஈடுபாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் இந்த பிரச்சாரம் மே பத்தொன்பதாம் தேதி முதல் மே இருபத்தி நான்கு வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றுள்ளனர். நாட்டில் கடந்த ஏழு மாதங்களில் எழுபத்தி ஒன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடந்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முதல் நேற்று வரை நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அறுபத்தி இரண்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடத்தப்பட்டதாகவும் அதே நேரத்தில் பதினேழு மற்றவைகளால் நடத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு தொடர்பாக இருநூற்றி அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பாதாள உலக குழுவை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளை பார்க்கும்போது குற்றங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அலுட்கமுவில் பதிமூன்று சிறுவர்கள் ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. பின்கேன குருகந்த பிரதேசத்திலுள்ள சிறுவர் இல்லத்திற்கு சொந்தமான முச்சக்கர வண்டியே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. சிறுவர்களை பாடசாலைக்கு அழைத்து சென்று கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாடசாலை பைகளுடன் மாணவர்கள் ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி வாகனத்தின் எடையை தாங்க முடியாமல் அதிக வேகமாக பள்ளத்தில் சென்று கொண்டிருந்த போது கவிழ்ந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காயமடைந்த மாணவர்கள் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி பேருவழி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கவலைக்கிடமான நிலையில் இருந்த ஆறு பேர் நாகொட மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் திடீர் சுகவீனம் காரணமாக பாலகன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் துன்னாலை பகுதியைச் சேர்ந்த வி சுயாந்த் வயது மூன்று என்ற பாலகனே உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வயிற்றோட்டம் காரணமாக சிகிச்சை பெற்ற நிலையில் கடந்த நான்காம் தேதி வயிற்று வலி ஏற்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இறப்புக்கான காரணம் தெரியாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்கு கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.